ீங்கிரங்க இல்ல நாங்க சும்மா அது என்ன வியட் தான் ஓ அதையும் போற வியரடுங்க வியர வியரடுங்க ஓ இந்த ஆம்புலன்ஸ் அது ஆம்புலன்ஸ் இல்ல இது ஆம்புலன்ஸ் கேල් 65 தான் சரி ஆ அது நீங்களே நாங்களே இப்படி நான் இந்த நான் பிரேசர் मेंबर

ஆ ரிங்க ஓடுறீங்க ட்ரிங்க் பண்ணிட்டு ட்ரங்க் ட்ரைவ் ஆனே ஆ ஆ டிரைவர் வடிவாக பாருங்க கொண்டு வந்து வியர் வச்சு வடிவாக குடித்து எடுத்து கொண்டு ஓடினோம் ஆ பாருங்க எல்லாமே எல்லா படிச்சு வந்தில்ல ரிவர்ஸ் அடிச்சு பயத்தில் ஓடுறோம் ஆ வடிவா பாருங்கோ ஹெல்த் மினிஸ்ட்ரிய வெஹிக்கிள் கொண்டு வந்து வச்சுட்டு ட்ரைவரும் ட்ரிங்கு ட்ரங்க் ட்ரைவ் பண்ணி போட்டு ரிவர்ஸில் போடுறீங்க பாருங்க ஆ இதுதான் இப்போ அரசாங்கத்தில் நடக்கிற நிலமை பாருங்க வடிவா ரிவேர்ஸில் போகுதா ரிவேர்ஸில் போய் ரெண்டு கூட கதை கே பீரை உள்ள எடுத்து வச்சு குடிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் ட்ரைவர் ட்ரங்க் அண்ட் ட்ரைவ்ல அவர் திரும்பி அங்கே ரிவர்ஸ் எடுத்துக்கொண்டு போயிடு நிலம்பையா பாருங்க ஃபோட்டோஸும் மீட்டி அப்டேட் பண்ணுறேன்